இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி தாலுக்காவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அழகாக அமைஞ்சிருக்கிற எங்கள் ஊர் ஏர்வாடியை தான் பார்த்துட்ருக்கீங்க. வந்தாரை வாழ வைக்கும் வளமான ஏர்வாடி அப்படின்னு தான் எங்கள் ஊரை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா எங்கள் ஊருக்கு பிழப்புக்காக வந்தவங்க யாருமே திரும்பி போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஊர் வந்து வந்தவங்களை வந்து வாழ வைக்கும். அந்த அளவுக்கு எங்கள் ஊரை பிடிச்சிரும். நாகர்கோயிலுக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில் எங்கள் ஊர் இருக்கிறதால எங்கள் நாகரிகத்துக்கும் பஞ்சம் கிடையாது. எங்கள் ஊர் மக்கள் வந்து கல்வி அறிவுலையும் வந்து ரொம்ப சிறந்தவங்க தான். எங்கள் ஊர் ஏர்வாடியில் முஸ்லீம்ஸ் வீட்டு கல்யாணம் நிக்கா எப்படி நடக்குங்கிறதையும் கல்யாண வீட்டில் நட ஒட்டி நடக்கிற அந்த கலாச்சார நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அந்த காலத்தில் எப்படி நடந்துச்சு, இப்போ எப்படி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாங்கள் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊரில் கல்யாணம் அப்படின்னாலே இந்த மாதிரி பந்தல் போட்டு வாழைக்குலை நட்டி நாவூர் நிஃபா பாடலோட ரொம்ப விமர்சையாக வீட்டில் வச்சு தான் முன்னாடிலாம் வந்து நடக்கும். இந்த பந்தக்கால் நடுறது அப்படின்னாலே ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதாவது பந்தக்கால் நடும்போது பார்த்திங்கன்னா ஃபாத்திகா, அதுக்குன்னு ஒரு ஃபாத்திகா ஓதி அக்கம் பக்கம் உறவுகளை எல்லாம் கூப்பிட்டு ஆரம்பமே ரொம்ப தடபுடலாக தான் இருக்கும்.
வழிகாட்ட மறை இருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும் வழிகாட்ட மறை.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னொரு விருந்து இருக்கும். அது என்னென்னா மண்ணுடையார் மனையுடையார் ஃபாத்திகான்னு சொல்லி ஓதி அதுக்கு வந்து சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அன்றைக்கும் எல்லாத்துக்குமே வீட்டில் வந்து சாப்பாடு வைப்பாங்க. இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வெளியூரில் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கடிதம் போட்டு தபால் போட்டு, ஏன் அப்படின்னா அப்போம்லாம் வாட்ஸ்அப் கிடையாது. அதனால் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கல்யாண கடிதம் போட்டு அப்புறமா வந்து கல்யாண கார்டெல்லாம் வந்து அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கல்யாண வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆயிரும். நெல்லை வச்சு மாவிடிச்சு விரவு வாங்கி போட்டு வடகம் போட்டு வெள்ளை அடித்து இப்படி பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாமே யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி, சாச்சி பெரியம்மா, அப்புறம் மா மாமி மச்சி, இவங்க எல்லாம் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போவே அந்த கல்யாண வீட்டு வைப் வந்து வந்துடும். இப்போ மாதிரி அப்போல்லாம் ஆர்டர்லாம் பண்ண முடியாது, எல்லாமே வீட்டில் தான் செய்வாங்க. சொந்தக்காரங்க எல்லோரும் வந்து ஹெல்ப் பண்ணி அப்போவே கல்யாண வீடு களை கட்டிரும். அதுக்கப்புறமா திருநெல்வேலி நாகர்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரெஸ் எடுக்கிற வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ட்ரெஸ் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து கோட் சூட்டு, தொப்பி, மாலை, அதுதான் எங்களுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பொண்ணு வீட்டில் வந்து முகூர்த்தப்பட்டு எடுத்து உடுத்து வச்சுருப்பாங்க. அது போக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து தாலிக்கட்டு பட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணுக்கு வந்து கெட்டுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கல்யாணம் அப்படின்னா மாப்பிள்ளை கூடைய அக்கா தங்கச்சிமாருக்கெலாம் வந்து மாப்பிள்ளை வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும், சாரி சேலை எடுத்து கொடுக்கணும். அப்போ வந்து அதுக்கு பேர் ஒரு ராவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து சொந்த அக்கா தங்கச்சிக்கு மட்டும் இல்லை, பெரியப்பா மகா, சாச்சி மகா எல்லாத்துக்குமே அந்த மாதிரி உள்ள ஒன்று விட்ட அக்கா தங்கச்சிக்குமே வந்து மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை கல்யாணத்தில் வந்து ராவம் கொடு சொல்லிட்டு கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா எங்கள் ஊரில் கல்யாணத்தில் முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுப்பு சாப்பாடு கொடுத்து விட்ருவாங்க. எடுப்பு சாப்பாடு என்ன அப்படின்னா நெய்ச்சோறு, கரியானம், பருப்பு கத்திரிக்காய், பச்சடி எல்லாமே வச்சு வீட்டுக்கு கொடுத்து விட்ருவாங்க. இப்போ மாதிரி அந்த கல்யாண மண்டபத்தில் போய் சேருக்கு பின்னாடி போய் நின்று அடித்து பிடிச்சி சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. இல்லாமல் வீட்டில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தான் கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ண போவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டில் மட்டும்தான் கல்யாணம் நடக்குமா. ஒரு ஃபேமிலியிலே மொத்தமாக நாலஞ்சு கல்யாணம் சேர்ந்து வரும்போது காலையில் ஃபஜ்ர் பாங் சொல்லிடுமா நிக்கா முடிகிறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து நைட்டு விடிய விடிய கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து நைட்டில் வந்து அந்த பெட்ரோமாக்ஸ் பெட்ரோமாக்ஸ் லைட்டு வெளிச்சத்தில் ஜோட்ன காரில் தான் வந்து மாப்பிள்ளையை வந்து ஊர்வலமாக வருவாங்க. அந்த லெப்பமாரெலாம் வந்து வாழ்க எந்த நாளும் வாழ்க எந்த நாளும் வல்லோ நாயன் கிருபையினால் அப்படின்னு சொல்லிட்டு பைத்து ஓதி தான் மாப்பிள்ளைக்கார் வந்து ஊர்வலமாக வருமா. அதுக்கு முந்தைய காலத்துலலாம் வந்து ரெட்டை சாட்டு வண்டி, அப்புறம் குதிரை வண்டியிலலாம் கூட மாப்பிள்ளை ஊர்வலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்கார் வரும்போது இடையிடையே அவங்க சொந்தக்காரங்க வீட்டிலலாம் நிப்பாட்டி மாலை போட்டு பால் கொடுத்து நிக்காவுக்கு போகிறதுக்கு அவ்வளோ லேட் ஆயிரும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் கல்யாணத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கும் பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கும் வெத்தில வைக்கிற ஃபங்க்ஷன் சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை அழைக்கிறதுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அழைக்கிறதுக்குமா வேண்டி ஒரு அஞ்சு ஆறு பேர் ஏழு பேர் அந்த மாதிரி சேர்ந்து போவாங்க. இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் தான். மாப்பிள்ளைக்கார் ஊரெல்லாம் சுற்றி ஒரு வழியாக பொண்ணு வீட்டுக்கு பந்தலுக்கு வந்ததும் மாப்பிள்ளைக்கு வந்து ஆரத்தி எடுத்து வரவேற்குவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வாசலில் பந்தல் போட்டு அங்கே தான் வந்து அந்த நிக்கா ஃபங்க்ஷன் நடக்கும். அப்போ வந்து மாப்பிள்ளை வந்த உடனேயே ஆரத்தி எடுத்து தான் மாப்பிள்ளையை வந்து பொண்ணு வீட்டில் வரவேற்பாங்க. இது எல்லாமே அந்த தமிழ் கலாச்சாரப்படி தான் வந்து நடந்துச்சு. ஆரத்தி எடுத்து முடித்ததும் அப்புறமா பொண்ணோட தம்பி மாப்பிள்ளைக்கு மச்சனை மாப்பிள்ளைக்கு கால் கழுவி விடணும். அது ஏன்னா கால் கழுவுறதுன்னா சும்மா லைட்டாக அந்த தண்ணியை வந்து அந்த சூளை தெளிப்பாங்க. அது அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணுவாங்க, ஸ்ப்ரே அடிப்பாங்க. அந்த சூளை வந்து மாப்பிள்ளையோட சூளை வந்து ஸ்ப்ரே அடிப்பார் மாப்பிள்ளையோட மச்சனை. அதுக்கு வந்து இவர் வந்து மாப்பிள்ளை வந்து ஒரு கிஃப்ட் பண்ணுவார். ஒரு ஒரு கிராம் மோதிரம் அந்த மாதிரி மச்சினனுக்கு வந்து கிஃப்ட் பண்ணணும். இது எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. கிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து பந்தலில் வந்து உட்கார்ந்த உடனே அந்த மச்சினன் தான் வந்து அந்த ஒரு கிராம் மோதிரத்தை வாங்கிட்டு கை வலிக்க நின்று அந்த நிக்கா முடிகிற வரைக்கும் அவருக்கு அந்த விசிறியால் வந்து வீசிக்கிட்டே இருக்கணும். அந்த விசிறியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக வந்து பண்ணியிருப்பாங்க. கல்யாண விசிறி அப்படின்னு அதுக்கு பேர். அந்த கல்யாண விசிறி செய்கிறதுக்குன்னே எங்கள் ஊரில் நிறைய அப்பா அம்மாலாம் இருந்தாங்க முன்னாடிலாம். அவங்க தான் அந்த விசிறியெல்லாம் வந்து செய்வாங்க. இந்த விசிறி பார்த்திங்கன்னா இது சென்னையில் வாங்கினது. இதுவுமே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விசிறி, இப்போ வரைக்கும் புதுசு மாதிரி அப்படியே இருக்குது. விசிறியோடு சேர்த்து அந்த பானிப்பட்டு பெட்ஷீட்டு, ஜமுக்காலம், தலை தலையணை எல்லாமே பொண்ணுக்கு கொடுக்குறதுக்கு வந்து சேர்ந்து அது எல்லாமே சேர்த்து தான் வாங்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விசிறியோடு வீசுகிறதோட வந்து மட்டும் மச்சினனுக்கு அந்த வேலை முடிஞ்சிடாது. நாற்பது நாளும் புது மாப்பிள்ளையை சாப்பிட்ற கூப்பிட்றதுக்கு மூணு வேளையும் அந்த மச்சினன் தான் அலையணும். மாப்பிள்ளையும் சடையாமல் நாற்பது நாளும் பொண்ணு வீட்டில் போய் அந்த காலத்தில் போய் சாப்பிட போகிறதுலாம் வந்து வேறு லெவலுங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு தாலி கட்ட போகும்போது கடலப்பருப்பு கொண்டு போவாங்க. கடலப்பருப்பு அப்படின்னா தேங்காய், பழம், பூ எல்லாம் வச்சு கொண்டு போவாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டில் களஞ்சோடிச்சு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் பணம் வச்சு கொடுக்குறதுன்னு கூட சொல்லுவாங்க. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள், எல்லா விதமான பழங்களும் ஒரு பெரிய ட்ரேயில் வச்சு அதில் வந்து ஒரு வெள்ளித்தட்டில் ஆயிரத்தி ஒரு ரூபாயோ ஐநூற்றி ஒரு ரூபாயோ அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி வச்சு வந்து அந்த பணம் வச்சு கொடுப்பாங்க. பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு இப்போ மாதிரி அப்போல்லாம் வந்து பியூட்டி பார்லர்லாம் கூப்பிட மாட்டாங்க. கொட்டமலாங்கிழங்கு மஞ்சள் வாசத்துலேயே அப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கல்யாணத்து அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருடைய ட்ரெடிஷ்னல் சாப்பாடான நெய்ச்சோறு, கரியானம், பருப்பு கத்திரிக்காய் அந்த அதுதான் வச்சுருப்பாங்க. அந்த மாலை வாசம், அந்த நெய்ச்சோறு வாசம் எல்லாமே சேர்ந்து ஒரு கம கமன்னு ஒரு வாசம் வரும் பாருங்க. அதுக்கு எந்த சென்னை பிரியாணியும் ஈடாகாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் குட்டீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா தாளால் வந்து சோறு போட்டு அப்படியே நடுமத்தியில் அந்த கரியானம் பருப்பெல்லாம் ஊற்றி அந்த சொந்தக்காரங்க பிள்ளைங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவா பாரு சாப்பிடுவாங்க பாருங்கள். அதில் சாப்பாட்டை மட்டும் ஊட்டலை, அவங்க அன்பையும் தான் சேர்த்து தான் ஊட்டினாங்க. கல்யாணத்துடைய முக்கிய ஃபங்க்ஷனான நிக்கா. நிக்கா அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு திருமண ஒப்பந்தம் அப்படிங்கிறது தான் தமிழில் அர்த்தம். திருமண ஒப்பந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க மாப்பிள்ளைக்கும் பொண்ணும் வந்து ரெண்டு பேரும் சம்மதத்தோட ரெண்டு பேருமே பள்ளிவாசலுடைய அந்த ரிஜிஸ்டர் புக்கில் அவங்க ரெண்டு பேரும் சம்மதித்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அந்த திருமணம் வந்து நடக்கும். அதுதான் வந்து திருமண ஒப்பந்தம். மாப்பிள்ளை தரப்புல இருந்தும் பொண்ணு தரப்புல இருந்தும் ரெண்டு பேரும் சாட்சியோட பள்ளிவாசலுடைய இமாம் தான் அந்த நிக்காவை வந்து நடத்தி வைப்பாங்க. அந்த நிக்காவை நடத்தும் போது மாப்பிள்ளை கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னா, இன்னாருடைய மகளை இத்தனை பவுன் மகராக, இத்தனை பவுனோ அல்லது பணமோ அல்லது வீடோ அல்லது எதுவாகவும் இருக்கலாம், பொருளாகவோ எதுவாக இருக்கலாம், அதை கொடுத்து அந்த பொண்ணுக்கு அந்த மகரை கொடுத்து நிக்கா முடிக்க நீங்கள் வந்து ஒப்புக்கொள்கிறீர்களா, சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைகிட்ட கேட்டு மாப்பிள்ளையும் அதுக்கு வந்து சம்மதம்னு சொல்லி அந்த பள்ளிவாசலுடைய ரிஜிஸ்டர் புக்கில் வந்து சாட்சியோட கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். இது மாப்பிள்ளைக்கு மட்டும் இந்த சட்டம் கிடையாது, பொண்ணுக்கும் இதே சட்டம் தான். பொண்ணுமே வந்து எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லி அந்த ரிஜிஸ்டர் புக்கில் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். இதுதான் எங்கள் இஸ்லாமிக் லா. இது பார்த்திங்கன்னா இந்த மகர் அப்படின்னா என்ன அப்படின்னா, மகர் அப்படிங்கிறது வந்து பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை அன்பளிப்பாக கொடுக்கணும். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த அன்பளிப்பை கொடுத்து தான் மாப்பிள்ளை வந்து மணம் முடிக்க முடியும். அதுதான் எங்கள் இஸ்லாமிக் லா. இது இந்த காலம் அந்த காலம்னு இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள காலத்துலேயும் இதே நடைமுறை தான், இப்போ உள்ள காலத்துலேயும் இதே நடைமுறை தான், இனி வரப்போகிற காலத்துலேயும் இதே நடைமுறை தான். அது மட்டும் இல்லை, உலகம் ஃபூ பூராவுமே உலகம் ஃபுல்லாகவுமே முஸ்லீம்களுக்கான கல்யாண லா வந்து இதுதான். இதுதான் வந்து இஸ்லாமிக் மேரேஜுடைய லா. இந்த இமாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆறாவது தெரு பீர் சாஹிப் ஜும்மா மஸ்ஜிதில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களுக்கு மேலே இமாமணி இமாமத் பணி செஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு தலைமுறைக்கு நிக்கா எழுதிய இமாம். என்ன அப்படின்னா உம்மாவுடைய கல்யாணத்துக்கும் இவங்க நிக்கா எழுதியிருப்பாங்க, மகளுடைய கல்யாணத்துக்கும் நிக்கா எழுதியிருப்பாங்க. அவ்வளோ வருஷம் இங்கே எங்கள் ஊர்லேயே அவங்க வெளியூர்காரங்களாக இருந்தாலுமே ஏர்வாடியிலேயே இருந்து வாழ்ந்து இறந்தும் போனாங்க. இவங்கள யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வரதட்சணை அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க. முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் கூட வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தொண்ணூறுகளுக்கு அப்புறம் அந்த இயக்கங்களுடைய வருகைக்கு அப்புறம் வரதட்சணை வந்து சுத்தமாக நின்று போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மகர் கொடுத்து தான் கல்யாணம் முடிக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பத்து பவுன், ஏழு பவுன், எட்டு பவுன், பத்து பவுன், பதினஞ்சு பவுன் அந்த மாதிரி போட்டி போட்டு தான் இப்போ மகர் கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க மாற்றம். இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான மாற்றம். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறைய வரதட்சணை கொடுக்க முடியாமல் நாற்பது வயசு வரைக்கும் மே வந்து கல்யாணம் ஆகாத நிறைய பெண்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வரதட்சணை இல்லாத ஊர் ஆயிடுச்சு. வரதட்சணையே அப்படியே சுத்தமாக ஒழிச்சிட்டாங்க. அந்தளவு வரதட்சணை இல்லாமல் மகர் தான் அதிகமாக கொடுத்து தான் இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய மாற்றம். நிக்கா முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வீட்டு உள்ளே வந்து தாலி கட்டுற ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த தாலி கட்டுற ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கல்யாணத்தையே இன்னும் சொல்ல முடியலை, இனிமேல் இந்த காலத்து கல்யாணத்தை வேறு சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள்.